உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் பார்த்துக்கணும் இன்று பத்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியில் வளம்பிரையில் வரக்கூடிய திரையோதசி தேதியில் சந்திராஷ்டமம் என்பது கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரத்திற்கு வருகிறது பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம் மேஷம் மேஷராசி என்பர்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான நாள் ஒரு எண்ணத்தையும் நீங்கள் செயல் வடிவத்தில் கொண்டு வரலாம் உங்களுடைய எல்லா முயற்சிகளிலும் நூறு சதவிகித வெற்றி என்பது தென்படும் நீங்கள் புதிய முயற்சிகளில் கூட ஈடுபடலாம் புதிய வேலை வாய்ப்புகள் வியாபாரம் புதிய முயற்சிகள் எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு கைகூட்டும் என் உறவுகளில் கூட ஒரு புதிய தன்மைகள் பார்க்கப்படலாம் அதாவது பிரிஞ்சு போன சொந்தக்காரங்க கூட ஒன்றா வந்து சேருவாங்க அந்த மாதிரியான காலகட்டங்களில் இருக்கீங்க ஒரு மிகவும் அற்புதமான நாள் ரிஷபம் ரிஷபராசி என்பர்களுக்கு இன்றைக்கு மனசில் ரொம்ப நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும் எல்லா புயலும் அடித்து ஊஞ்சதுக்கப்புறம் எப்படி ஒரு அமைதி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அமைதி இன்று உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் எதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம் முக்கியமாக கடந்த கால வாழ்க்கையை மறுபடி மறுபடி நினைவுக்கு கொண்டு வரதுனால எதிர்கால வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் நடக்காது நம்முடைய சிந்தனைகளை தெளிவாகவும் முயற்சிகளை தீர்க்கமாகவும் வைக்கும்போது நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகளும் இருக்கும் அதனுடைய முடிவுகளும் இருக்கும் மிதுனம் மிதுனராசி என்பர்களுக்கு மனதில் என்னென்ன ஆசைகள் இருக்கோ அத்தனை ஆசைகளையும் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு நாள் உங்களுடைய எல்லா விதமான லட்சியங்களும் நிறைவேறும் ரொம்ப வருஷமாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு மிகவும் கடினமான ஒரு விஷயம் அது உங்களுக்கு சாத்தியமாகும் இன்றைக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரியுடைய ஆதரவும் கிடைக்கும் எல்லா விதத்திலையும் அற்புதமான ஒரு நாளாக இன்று வருகிறது கடகம் கடகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எஸ்பெஷலி தண்ணீர் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் லிக்விடு ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் இதில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய நாளில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு மிக அவசியமானதாக இருக்கிறது உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ கோவிலுக்கு நீங்கள் கொண்டும் போய் வந்தாலும் கூட உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு நீங்கள் போய் வருவது என்பது ரொம்ப நல்ல பலனை தரும் ஒட்டுமொத்தத்தில் உங்களுடைய தொழிலில் பெரிய அளவிலான முன்னேற்றங்களை இன்று முன்னெடுத்து வைக்கலாம் அதே மாதிரி சில விஷயங்களில் வீட்டில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம் அது தேவையில்லாத பலன்களை தரும் ஆக இன்று அமைதியை காத்து முயற்சியை முன்னிறுத்தி செல்வது மிகவும் உத்தமம் சிம்மம் சிம்ம ராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் நண்பர்களினால் நன்மைகளை தரக்கூடிய நாள் சிம்ம ராசிக்கு நண்பர்கள் வந்து ஒரு தொந்தரவே கிடையாது எல்லாரும் சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் உடனடியாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு பழைய நண்பர்களை மறுபடி சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பழைய நட்பை பற்றி பேசி மனசில் வந்து அப்படியே ஸ்லாகித்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும் எனினும் கூட புதிய நட்பில் மிகவும் அக்கறையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவாங்க நல்லா போயிட்டுருக்கிற வாழ்க்கையில் நடுவில் திரியினோத்தவங்க வந்து அதை விட்டுட்டு இதை பண்ண புதுசாக இருந்தவங்க எல்லாம் ஃபெயிலியர் ஆகிடும்னு சொல்லுவாங்க ஜாகிரதையாக நிதானமாக முடிவெடுங்க எல்லாம் கன்னி கன்னி கன்னிராசினியர்களுக்கு இன்றைய நாள் என்பது நீங்கள் திரும்பிய திசைகளிலிருந்து நீங்கள் விரும்பிய உதவிகள் எல்லாம் கிடைக்கும் உதவி கரம் நீட்ட காத்து கொண்டிருப்பார்கள் அப்படிப்பட்ட அற்புதமான நாள் ஆண்டவனே இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்ய ஆசைப்படுகிறான் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை அப்ப உங்களுக்கு நெருங்கிய உறவுகளிலிருந்து தாய் வழி சொந்தங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கும் மனைவி வழி சொந்தங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கும் அந்த உதவிகளை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய கையில் இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமை துலாம் துலாம் ராசினியர்களே இன்று நீங்கள் உங்களை நினைச்சு நம்மை நினைத்து நாமே பெருமை கொள்ளக்கூடிய சில தருணங்கள் தான் உண்டு வாழ்க்கையிலேயே மற்றவர்களை நினச்சி பூரிப்படைவோம் இவ்வளோ பெரிய சாதனை அவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம வந்து அதிர்ச்சியலாம் ஆனால் நாம் செய்த ஒரு காரியத்திற்காக நம்ம காலரையே நம்ம தூக்கி விட்டுக்கிற அந்த ஃபீலிங் இருக்குல்ல அந்த ஃபீலிங் உங்களுக்கு இனி கிடைக்கும் எந்த ஒரு கவலையும் தேவையில்லை எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது உங்களுக்கு சாதகமாக இருக்குது நம்பினால் மார்க்கம் உண்டு விருச்சிகம் விருச்சிகராசி என்பர்களுக்கு இன்றைக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் நம்மையே அறியாமல் சில நேரங்களில் சில கான்வர்சேஷன்ஸில் வாக்குவாதங்களில் தவறான வார்த்தைகள் வரக்கூடும் அந்த மாதிரி எதுவும் வார்த்தைகள் வந்துடக்கூடாது இல்லையா அப்போ மிகவும் கவனமாக பேச வேண்டும் இந்த வார்த்தை பிரயோகம் தான் வாழ்க்கையை யோகமாக மாற்றுகிறது ஆக வார்த்தை பிரயோகத்தில் கொஞ்சம் கவனமாகவும் புதிய விஷயங்களில் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் நிதானமாகவும் இருக்கும் பொழுது இன்றைய வாழ்க்கை ரொம்ப நல்லதாக சிறப்பாகும் தனுசு தனுசு ராசினியர்களுக்கு இன்று முதல் சோதனைகளெல்லாம் மறைந்து சாதனைகளாக மாறக்கூடிய வாழ்க்கை தொடங்கும் எல்லாத்தையும் பார்த்தாச்சு எல்லா கஷ்டத்தையும் பட்டாச்சு இனி புதுசாக ஒன்றும் இல்லை புதுசாக நம்ம வந்து பயப்பட வேண்டிய விஷயம்னு எதுவுமே இல்லை அப்படி இருந்தாலும் எல்லா சோதனைகளும் எதற்கு சாதனைகளாக மாற்றலாம் கல்வித்துறையில் பாடத்தை படித்து பரீட்சை எழுதுகிறோம் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுல பரீட்சை எழுதி பாடத்தை படிக்கிறோம் இந்த வாழ்க்கை பரீட்சையில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க மகரம் மகர ராசி என்பர்கள் பொதுவாகவே தர்மத்திற்கு நேர்மைக்கு ஒரு உதாரணம் நீங்கள் இன்று மிகவும் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டிய நான் எப்பவுமே நேர்மையாக இருக்கிறவங்க இந்த காலத்தில் ஜாகிரதையாக இருக்கும் தர்மத்தை பின்பற்றுபவர்கள் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் அக்கறையுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும் சுத்தியும் அதர்மம் சுத்தியும் அக்கிரமம் அப்போ இன்று உங்கள் நேர்மைக்கு விலை பேச சிலர்கள் முயற்சி செய்வார்கள் அந்த விலையை கொடுத்து நீங்கள் விலை போய்விடாமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் தர்மம் என்றுமே உங்கள் பக்கம் தர்மம் உங்களுடைய தலையை காத்து நிற்கும் கும்பம் கும்பராசினியர்களுக்கு வாழ்க்கை இன்று முதல் உயர்வு பெற தொடங்குகிறது ஏழரைசனை பின்னிலிருந்து வெளில வரீங்க நல்ல காலனாக வரப்போகுது ரிலீஃப் வரப்போகுது சில விஷயங்களில் முன்னேற்றங்களும் வரப்போகிறது லாபங்களும் வரப்போகிறது லாபம்னா உடனே நினைக்க வேண்டாம் நம்ம பணத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம் லாபத்தில் நிறையா இருக்குது முக்கியமான லாபம் என்பது மன அமைதி நிம்மதி சொந்த பந்தங்கள் சொந்தம் பந்தம் சேர்ந்திருந்தால் சொத்து சுகம் தேவையில்லை பந்தம் விட்டு போச்சுதுன்னா வாழ்வதிலே லாபம் இல்லை இந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் பல உறவுகள் பல அன்பு பாசம் இது இன்னைக்கு லாபமாக அமையும் மீனம் மீனராசி என்பர்கள் நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் இன்னைக்கு நீங்கள் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் எல்லாம் நல்லா இருக்கு கொஞ்சம் எளிமையும் பணிவும் தேவை சனீஸ்வரனுக்கும் அதுதான் பிடிக்கும் பணிந்து நடக்கும் போது யாரும் குறைஞ்ச போயிடு என்றும் வெற்றி உங்களுக்கு எதிர்காலம் உங்கள் பக்கம் இன்று பத்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் என்பெருமான் பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களை மல்லித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்